இயந்திரங்களோட சத்தங்கள் இல்லாத ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். உங்கள் செல்ஃபோன் டிங் டிங்னு சத்தம் போடாமல் இருக்கணும். அங்கே நீங்கள் அமைதியாக மரங்களோட சத்தம், தென்றலோட சத்தம், தண்ணீரோட சத்தம், இப்படி இயற்கையோட சத்தங்களை மட்டும் கேட்டால், நீங்கள் போதுமான கவனம் கொடுத்தா மகத்தான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பல முறை நான் தென்னிந்தியாவில் இப்படி இருந்திருக்கேன். அங்கே வெப்பமண்டல மழைக்காடுகள் இருக்குது. நான் அங்கே அதிகபட்சமாக சுமார் 23 நாள் காட்டில் தனியாக எந்த விதமான உதவியும் இல்லாமல் இருந்தேன். அந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லை, ஒரு டார்ச் லைட்டு கூட இல்லை. நாலாவது நாளில் நான் வச்சிருந்த உணவு தீந்து போச்சு. அதனால காட்டில் கிடைக்கிறத வச்சு வாழ்ந்தேன். எட்டாவது நாள் வாக்கில் என்னோட ஜாக்கெட்டையும் என் சட்டையில் பாதியும் தொலைச்சிட்டேன். ஏன்னா சில விலங்குகள் என்ன துரத்துச்சு, அதில் போச்சு. நான் அரை சட்டையும் பேண்ட்டும் மட்டும்தான் போட்டிருந்தேன். காட்டு வழியாக நடந்தேன். இது யானைகள் வாழ்கிற காடு, புலிகள் வாழ்கிற காடு. நான் புலிகள், சிறுத்தைகள், யானைகள், காட்டு எருமைகள், இப்படி பலவிதமான வனவிலங்குகளை ரொம்ப பக்கத்தில் பார்த்தேன். ஆனால் கடைசியில் அதை திரும்பி பார்க்குறப்போ உங்கள் மேலே பெரிய தாக்கம் ஏற்படுத்தினது என்னன்னு பார்த்தா அது பூச்சிகள் தான். ராத்திரி நேரத்தில் மழைக்காடுகளில் ஒரு இசை கச்சேரியை நடக்கும். அதை நம்பவே முடியாது. அதோட நேரம் பார்த்தா தினமும் ராத்திரி சரியாக 2:15 மணிக்கு ஒரு பூச்சி கூட்டம் சத்தம் போடுறதை நிறுத்தும், இன்னொரு கூட்டம் ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நேரம் தவறாமல் இருக்கும். தினமும் ஒரு நொடி தாமதமாகாமல் ஒரு கூட்டம் ஆரம்பிக்கும், இன்னொரு கூட்டம் ஆரம்பிக்கும். அவங்க எதை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியாது. அவங்க நிச்சயமாக உங்களுக்கு தெரியாத ஒன்றை பற்றி பேசுகிறாங்க, அது நிச்சயம். அவங்க சும்மா ஏதோ அர்த்தம் இல்லாமல் சத்தம் போடல. அதனால் நீங்கள் அங்கே உட்காந்து அதை கேட்டுகிட்டே இருந்தால் மெதுவாக அதுக்கு ஒரு முறையும் ஒரு ஒழுங்கும் இருக்கிறத கவனிப்பீங்க. அது எந்த ஒரு மனிதரும் அரங்கேற்றக்கூடிய எந்த ஒரு கச்சேரியையும் விட ரொம்ப பெருசு. அதை விட ரொம்ப ரொம்ப நுட்பமானது, ரொம்ப ரொம்ப தீவிரமானது. இதை தெரிஞ்சுக்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு குழந்தைங்க இருந்தால் விடுமுறைன்னா டிஸ்னிலேண்ட் போகணும்னு இல்லை, நான் அதை எதிர்க்கலை. ஆனால் அங்கே ஒரு தடவை போனால் போதும். அதெல்லாம் உங்களை குதூகலப்படுத்துகிற அற்பமான விஷயங்கள். விடுமுறைன்னா இயற்கையோடு இருக்கணும். உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு காட்டில் நடந்து போங்க, ரிசார்ட்டுக்கு போக வேண்டாம்.
சும்மா ஒரு மலையில் தங்குங்க, அவங்கள இயற்கைக்கு உட்படுத்துங்க நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் உங்கள் குழந்தைங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களா மட்டும் இல்லாமல் ரொம்பவே புத்திசாலித்தனமானவங்களா, ஏற்றுக்கிற தன்மை இருக்கிறவங்களா, அற்புதமான மனிதர்களாக வளர்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் இயற்கைக்குள்ளே போனால் நீங்கள் யாரோட மகன், நீங்கள் யாரோட மகள், ஊரில் நீங்கள் யார், எதுவுமே ஒரு பொருட்டில்லை. புரியுதா? எல்லாரும் அதை அனுபவத்தில் உணர்றது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நீங்கள் யாருன்றதை பற்றி நீங்களே சில கற்பனைகளை உருவாக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை அப்படியே நம்பவும் ஆரம்பிச்சிருவீங்க. மரணமும் நோயும் மட்டும்தான் மக்களுக்கு அவங்க யாருன்னு காட்டுது. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுக்கு குழந்தைங்க இருந்தால் விடுமுறைன்னா திரைப்படங்கள் பார்க்கணுன்னு இருக்க தேவையில்லை. விடுமுறைன்னா அற்பமாக பொழுதுபோக்குக்கு இதையும் அதையும் செய்ய தேவையில்லை. நாம் யாராக இருக்கிறோமோ அதோட வேர்களோட ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது முக்கியம். அப்புறம் நாம் சரியான விஷயங்கள் கேட்கணும். இந்த உயிரை துடிக்க வைக்கிறது எதுவோ அது சொல்கிறத கவனிக்கணும்.